அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பாசத்திற்குரிய அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால தினமும் ஒரு அழகான நினைவூட்டல் என்ற அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சில விஷயங்களை பேசுவதின் மூலமாகவும் கேட்பதின் மூலமாகவும் அல்லாஹு தஆலா நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுத்திரு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஷரியத்திற்கே மிகவும் ஒரு உயர்தரமான மேலான ஒரு ஷரியத். இந்த ஷரியத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எல்லா விதமான விஷயங்களையும் ஏ டு இசட் எல்லா காரியங்களையும் அல்லாஹு தஆலா முழுமையாக தெளிவாக அல்லாஹ் கூறிவிட்டான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இந்த உலகத்திலே கணவன் மனைவி எந்த அளவுக்கு ஒற்றுமையாக விட்டு கொடுக்காமல் அவர்கள் எந்த அளவுக்கு நெருக்கமாக பாசமாக அன்பாக வாழ வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த ஷரியத்தின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு கணவனும் மனைவிக்கு எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், மனைவியும் கணவனுக்கு எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதை ஷரியத்து நமக்கு தெள்ளத் தெளிவாக சொல்லிவிட்டது. மனைவியை பார்த்து ஷரியத்து சொல்லுது, உன்னுடைய கணவர் ஏதேனும் ஒரு சிரமத்திலே கஷ்டத்திலே இருந்தாங்கன்னு சொன்னா அந்த கணவனுக்கு நீ பக்கபலமாக ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதை ஷரியத்து நமக்கு போதிக்கிறது. ஏன் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லக்கூடிய வார்த்தை, நாளை மறுமையில கணவனுடைய பொருத்தத்தோடு கணவனுடைய பொருத்தத்தோடு ஒரு மனைவி இந்த துன்யாவிலே மரணித்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நாளை மறுமையிலே அந்த பெண்மணிக்கு அந்த மனைவிக்கு அல்லாஹ் சுவனத்தை கொடுத்து விடுவான். மாஷா அல்லாஹ். இதே பாருங்க, கணவனுடைய பொருத்தம் இல்லாமல் கணவனுடைய வெறுப்போடு கணவனுடைய கோபத்தோடு கணவனுடைய மனதை புண்புறுத்திய அந்த நிலையோடு அந்த மனைவி மரணித்தாங்கன்னு சொன்னா அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நாளை மறுமையில சுவனம் மட்டுமல்ல சுவனத்துடைய வாடையை கூட அல்லாஹ் நுகர விட மாட்டான். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. அன்பார்ந்தவர்களே, எந்த அளவுக்கு மனைவி கணவனுக்கு இருக்க வேண்டும் என்பதையும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கு. அதே போல கணவன் மனைவிக்கு எப்படி இருக்கணும் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் தெளிவா சொல்றாங்க, ஹியாருக்கும் ஹியாருக்கும் லி அஹ்லிஹி, உங்கள சிறந்தவங்க யாருன்னு சொன்னா நல்ல தொழுகையாளி, நல்ல அல்லாஹுக்கு பயப்படக்கூடியவர், சரியான முறையில நோன்பு நொறுக்கக்கூடியவர், இவர்களை பார்த்து சிறந்த மனி மனிதர்கள்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. உங்கள சிறந்தவங்க உங்களுடைய மனைவிமார்களிடத்தில் சிறந்தவர்கள் தான் உங்களில் சிறந்தவர்.
மனைவிமார்கள்ட்டையே நீங்கள் சிறந்தவர்களாக இல்லைனா நீங்க எவ்வளவுதான் அல்லாஹுக்கு நீங்க வழிபட்டாலோ, எவ்வளவுதான் நீங்க அல்லாஹுக்கு இபாதத்துகளை செய்தாலும், அல்லாஹ்விடத்திலே மன்றாடி நீங்கள் கேட்டாலும் நீங்கள் சிறந்தவர்களாக ஆக முடியாது என்பதை ஷரியத்து நமக்கு சொல்லிக் கொடுக்குது. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, அன ஹியாருக்கும் லி அஹ்லிஹி, என்னுடைய மனைவிமார்கள்ட்ட நான் சிறந்தவனாக இருக்கேன்பா. பாருங்க, என்னுடைய மனைவிமார்கள்ட்ட நான் சிறந்தவன் என்ற ஒரு பட்டத்தை நான் பெற்றுவிட்டேன். அதனால உங்கள சிறந்தவங்க உங்களுடைய மனைவிமார்களிடத்தில் சிறந்தவர்கள் தான் உங்கள சிறந்தவங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிகழ்வை இந்த நேரத்துல நாம சற்று நினைவு கூற வேண்டும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் யாருங்க? அல்லாஹு தாலா ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு சோதனையை கொடுத்தான். நம்முடைய அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் நோயின் மூலமாக சோதிச்சான். அதுலேயும் அவங்க வெற்றி அடைந்தார்கள். அது அடுத்த விஷயம். மிகப்பெரிய ஒரு சோதனை, மிகப்பெரிய ஒரு நோய் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அவ்வளவு கொடிய நோய்களை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். ஏன்னா ஏன் சொல்ல வரேன்னா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரோக்கியமாக இருந்த அந்த நேரத்துல தன்னுடைய மனைவியை எந்த அளவுக்கு பார்த்து கொண்டார்கள் என்றால், மனைவி எதை பிரியப்பட்டாலும், மதை மனைவி எதை கேட்டாலும், எதை ஆசைப்பட்டாலும் அனைத்தையுமே வாங்கி கொடுத்து விட்டு அவர்களுடைய மனதை நோகடிக்காமல் மனைவியுடைய எல்லா திருப்திக்கும் இவர்கள் ஒரு ஆளாக வாழ்ந்து காண்பித்தார்கள் நம்முடைய அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மனைவியை எப்போதுமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டவர்கள் நம்முடைய அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அதனால தான் இவர்கள் நோய்வாய்ப்பட்டு கொண்டிருந்த அந்த நேரத்துல மனைவி கணவனை எந்த அளவுக்கு பார்த்து கொண்டார்கள் தெரியுமா? தன்னுடைய தலைமுடிகளை எடுத்து, தன்னுடைய தலைமுடிகளை சிரைத்து, அந்த முடிகளை விற்று அதன் மூலமாக வரக்கூடிய காசுகளை வைத்து என்ன செஞ்சாங்க, தன்னுடைய கணவரை பார்த்து கொண்டார்கள் என்பதாக வரலாறுகளிலே நாம் காணுகின்றோம். பண்பாந்தவர்களே, மனைவியை எந்த அளவுக்கு நாம் நேசிக்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா அவர்களுடைய மனதிலே மஹப்பத்தை போட்டு பிற்காலத்திலே அல்லாஹு தாலா அவர்கள் நம்மை பார்த்து கொள்ளும் அளவிற்கு நம்முடைய மனைவி மக்களை அல்லாஹ் தயார் செய்கின்றான். ஆனா இன்னைக்கு நாம என்ன நினைக்கிறோம்? கணவன்மார்கள் இன்னைக்கு நாம நினைக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? என்னுடைய மனைவி என்னுடைய பேச்சை கேட்கணும், நான் அவளுடைய பேச்சை கேட்க மாட்டேன். என்னுடைய மனைவி என்னுடைய கண்ட்ரோல்ல வரணும், நான் அவளுடைய கண்ட்ரோல்ல போக மாட்டேன். என்னுடைய மனைவி நான் எதையெல்லாம் சொல்றேனோ அதையெல்லாம் கேட்கணும், ஆனா நான்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பீரமாக, ஏதோ நாம தான் ஒரு பெரிய ஆஹ் உலகத்திலேயே நம்ம திருமணம் செய்யாம ஏதோ நான் மட்டும் தான் திருமணம் செஞ்ச மாதிரி ஒரு கணவனுடைய அந்த ஒரு ஆண்மைத்தனம் வந்து என்ன செய்யுது, இன்னைக்கு நம்மளை அந்த அளவுக்கு ஒரு வழி கேட்டிலே நம்மளை கொண்டு போய் கொண்டிருக்கிறது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு புரிதலோடு ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதைத்தான் ஷரியத்து நமக்கு போதிக்கிறது. அது அல்லாம மனைவியிட கணவன் உயர்ந்தவனாக இருக்கணும், கணவனுடைய பேச்சு மனைவி கேட்கணும், கணவனுடைய கண்ட்ரோல்ல மனைவி வரணும், இவன் எதை என்னெல்லாம் சொல்றானோ அதையெல்லாம் மனைவி கேட்கணும்னு சொல்லி என்ன செய்யலைங்க, ஷரியத்து நமக்கு ஒரு காலும் போதிக்கவில்லை. அந்த ஆண்மைத்தனம் அறவே ஷரியத்து நமக்கு என்ன செய்து வெறுக்கிறது என்பதை நாம் நினைவில் வைக்க வேண்டும். ஆக ஷரியத்து கணவன் மனைவி இருவர்களும் சமமாக ஒற்றுமையாக பாசமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நமக்கு போதிக்கிறது. ஆக அல்லாஹு தஆலா இருக்கக்கூடிய எல்லா கணவன் மனைவிமார்களுக்கும் மத்தியிலேயும் இதற்கு பிறகு வரக்கூடிய நவீன இதற்கு பிறகு நிகழ்காலத்திலே வரக்கூடிய கணவன் மனைவிமார்களுக்கு மத்தியிலேயும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒரு அழகான ஒரு உறுதியான ஒற்றுமையை, பாசத்தை, நேசத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. துவா செய்த வண்ணமாக இன்ஷா அல்லாஹ் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.